ஹலோ வியூவர்ஸ், மற்றும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஸோ நம்ம இந்த இடத்துக்கு எதர்ச்சியாக வந்தோம்லாம் சொல்ல மாட்டோம். இந்த ரூட்டில் நான் இன்றைக்கி வர்றதா இருந்தேன். ஸோ இங்கே ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் பிளான் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். ஸோ இந்த டைம் வர்றப்போ அதுக்கு ப்ரிப்பேராக வந்துட்டேன்.
லாலே தலலாலே தலாலலாலலாலலாலே தாலலாலே
ஸோ கண்ணு கெட்டின தூரம் வரையும் தெரியுது பாருங்கள், எல்லாமே நம்மள்ட்ட இல்லை. இதெல்லாம் ஊர் அவுட்டு வயல். நம்ம கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டுட்டு இந்த பம்பு செட்டில் குளிச்சுட்டு போகலாமேன்னு வந்தோம். ஸோ கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாச்சு. சரி அப்படியே கே பர்மிஷன் கேட்டோம், அதெல்லாம் குளிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. இது நிற்கிற வரையும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் தலையை நனைச்சிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். அதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி இடத்துல குளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இப்போ அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு, டக்குன்னு உள்ளே வந்துட்டேன். பாருங்க, தண்ணி செம்மையாக போயிட்டுருக்கு. சரி, பம்பு செட்டுக்குள்ளே போய் குளிக்கலாமே அப்படின்னு ரெடியாகி உள்ளே இறங்கினேன். ஸோ உள்ளே பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. காலை விட்டால் ஒரு பெரிய குழி ஒன்று இருந்துச்சு. கொஞ்சம் தடுமாறிட்டோம். சரி, அப்புறம் ஸ்டெடி பண்ணிவிட்டு ஸ்லோவாக தண்ணியில் சில் பண்ண ஆரம்பித்தோம். அடிக்கிற வெயிலுக்கு வெக்கையை தணிக்கிற மாதிரி தண்ணி சும்மா தாறுமாறாக பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஏரியாவில் இதே மாதிரி பம்பு செட்டுகள் நிறைய இடத்துல பக்கத்தில் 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 இருக்குது. எங்கே கேட்டாலுமே அலோவ் பண்ணுவாங்க இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு. இந்த மாதிரி இடத்துலலாம் டென்ட் பிச் பண்ணி நைட்டு அப்படி தனியாக தங்கி ஒரு விலாகாக பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணுவோம். தண்ணியோட ஃபோர்ஸு காதுக்குள்ளெல்லாம் போயிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் காதை மூடிக்கிட்டோம். ஸோ நம்ம ஒன்றும் வாட்டர் ப்ரூஃப் இல்லையே.
லாலே தலலாலே தலாலலாலலாலலாலே தாலலாலே தலலாலலா.
தண்ணி அடிக்கிற ஃபோர்ஸு அப்படியே ஃபால்ஸில் உட்கார்ற மாதிரி ரொம்ப இதமாக இருந்துச்சு. மார்ச் எண்டுக்குள்ளெல்லாம் டெம்பரேச்சர் இவ்வளோ ரைஸ் ஆயிருச்சு. இன்னும் ஏப்ரல் மேலாம் கடக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்குள்ளாட்டியும் போதும் போதும்னு ஆயிரும் அந்த லெவலுக்கு டெம்பரேச்சரு. ஸோ இப்போவே ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்லாம் டெம்பரேச்சர் சென்டம் அடித்ததாக சொன்னாங்க.
தண்ணியோட அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மைல்டாக இருக்குது, ரொம்ப சில்லுன்னெலாம் இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப அழகாகவே குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியில் நின்னோன்னு ஃபுல்லாக கூலாயிரும்.
Hold me close till I get up. Time is barely on our side. Hold me close till I get up.
Mobile என்னாச்சு அப்படின்னாக்கா, இந்த வெயிலோட தாக்கம் காரணமாக டெம்பரேச்சர் வந்து டூ ஹை அப்படின்னு காட்டுது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான இடத்துல நம்ம இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுப்போம்.
கொக்கு, நாரையினங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயங்களையுமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ வயலில் இருக்கிற சின்ன சின்ன உயிரினம், அந்த பயிரில் இருக்கிற அரிசி, இந்த மாதிரியான விஷயங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே க்ரீனரியாக தென்னை மரங்களும் அப்படியே அந்த வயலுக்கு பாய்ச்சின தண்ணியும், ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப இதமாக இருந்துச்சு.
இல்லை, கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்ப கிளம்புறோம். கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. இதோ பேக் வச்சுருக்கோம், கிளம்புவோம். பைக்கை அந்த பக்கம் பார்க் பண்ணியிருக்கேன், எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். எதுவும் மிஸ் பண்ணலையே. இல்லை, ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸு இங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஜஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான். நல்லா இருந்துச்சு தான். அதை குளிச்சுட்டு வெளியில் வர்றப்ப தான் வெக்க தாங்கலை, ஒரே ட்ரை ஆகுது, தொண்டையெல்லாம் ட்ரை ஆகுது. ஆனால் தண்ணி நல்ல சுத்தமான தண்ணி.
விவசாயம் ரொம்ப ஈஸியான டாஸ்க்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. விவசாயம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது சோஷியல் மெசேஜ் இல்லை, சும்மா மனசில் பட்டதை சொல்கிறேன். Okay, bye viewers.
Chase the leading.